என்று குற்றச்சாட்டவில்லை ஆனால் முஸ்லீம் கட்சிகள் அவரை ஹீரோவாக அல்ல பெரிதாக புகழக்கூடிய அளவுக்கு சம்பந்தம் முஸ்லீம் சமூகத்துக்கு எதையுமே செய்யவில்லை சம்பந்தம் வந்திருந்தார் சம்பந்தோரோடு கூடுதலாக சுமந்திரம் வந்திருந்தார் சம்பந்தம் என்ன செய்திருக்கலாம் உங்களோட ஹக்கிம கொண்டு சொல்லுங்க சொல்லுங்கள் சொல்லி ஹக்கிம கொண்டு வச்சு ஹக்கிமோடு பேசியதுக்கு தீர்வு காண்டிக்கலாம் மிக மிக இலகுவாக தீர்வு காணக்கூடிய ஒரு பிரச்சனையை சம்பந்தனை சேர்ந்து விழித்தெடுத்தார் என்பது எங்களுக்கு கவலையானது மறைந்த சம்பந்தன் தமிழ் கட்சி கூட்டக்கூடிய தலைவர் அவர் மரணித்து விட்டார் என்பதற்காக வேண்டி எங்களுடைய கவலையை முதலில் தெரிவித்துக்கொள்கிறோம் என்றால் எந்த மனிதன் மரணித்தாலும் அவருக்காக நாங்கள் கவலையை தெரிவிப்பது ஒரு சம்பிரதாயம் என்ற வகையில் நாங்கள் தெரிவித்துக்கொள்கிறோம் ஆனால் அவருண்டும் இந்த முஸ்லீம் கட்சியை புகழக்கூடிய அளவுக்கு நடைமுறை நடைமுறையில் இல்லை என்பதை நாங்கள் தைரியமாக சொல்லுவோம் அதனால்தான் நாங்கள் எங்களை கட்சி அவரை பற்றி எந்த அறிக்கையும் விடவில்லை உலரீதியாக அவர் நல்லொரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவராக இருந்தார் மறைந்தார் ஆனால் தமிழ் முஸ்லீம் உறவுக்கு அவர் என்றால் எந்த பங்களிப்புமே செய்யவில்லை எந்த கா எத்தனை கால பிரச்சனை அவர் தலைவராக இருந்துக்கிற காலத்தின் நாங்கள் உங்களிடத்தை உங்களுடைய மீடியாவுக்கு முன்பாக பல வருஷமாக சொல்லி வருகின்றோம் சம்பந்தம் ஏன் இதில் தலையிடாமல் இருக்கிறார் அவர் தலையிட்டு இந்த கருணையில் உள்ள அவருடைய அரசியல்வாதியை கூப்பிட்டு முஸ்லீம் அரசியல்வாதிகள் அவர்கள் அவருக்கு நெருக்கமானவர்கள் கூப்பிட்டு தீர்மானித்துக்கலாம் நல்லாட்சி காலத்திலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நல்லாட்சி காலத்திலே அமைச்சர் பைசரம் முஸ்தவாவுடைய முன்னால் அங்கு எங்களுடைய ஹாரிஸ் எம்பி வந்திருந்தார் கருணை பெரு இந்த உபசேகர் சம்பந்தமாக நானும் வந்திருந்தேன் அப்பொழுது சம்பந்தம் வந்திருந்தார் சம்பந்தோட கூடுதலாக சுமந்திரம் வந்திருந்தார் கருணையைச் சேர்ந்த அந்த ஹென்ரியா ஹென்ரி வந்திருந்தார் அப்பொழுது நான் இங்கே பிரச்சனை கிடைப்பினேன் இங்கு சம்பந்தம் ஒரு கட்சி தலைவர் வந்துருக்கிறார் இங்கே அவரோடு பேசுவதற்கு ஏன் முஸ்லீம் கொங்கிரஸ் தலைவராக இல்லை தலைவர்கள் தான் இருந்து பேசணும் ஒரு உபத்தலைவரில் ஒரு பெரிய தலைவர் இருந்து கொண்டு தலைவர் பேசினா ஈக்குவலாக அமையாது அதனால் நான் போய் செய்து விட்டு அங்கேருந்து வழியாகி விட்டேன் அப்போ அந்த டைம்லேயாவது சம்பந்தம் என்ன செய்திருக்கலாம் உங்களோட கொண்டு வர சொல்லுங்க சொல்லுங்க ஹக்கிம கொண்டு வச்சு பேசி பேசியதுக்கு தீர்வு காண்டிக்கலாம் மிக மிக இலகுவாக தீர்வு காணக்கூடிய ஒரு பிரச்சனையை சம்பந்தனை சேர்ந்து விழுத்தெடுத்தார் என்பது எங்களுக்கு கவலையானது ஆகவே நாங்கள் மறைந்த ஒருவரை வேணுமனு குற்றச்சாட்டவில்லை ஆனால் முஸ்லீம் கட்சிகள் அவரை ஹீரோவாக அல்ல பெரிதாக புகழக்கூடிய அளவுக்கு சம்பந்தம் முஸ்லீம் சமூகத்துக்கு எதையுமே செய்யவில்லை தமிழ் முஸ்லீம் உறவுக்கு எதையுமே செய்யவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தனமாக சொல்லிக்கொள்கிறோம்